மழைச்சாரல் சூழ்ந்த தமிழ்நாட்டின் ஒரு ஓரக் கிராமம் தென்னம்பாறை. பசுமை பச்சை புல்வெளிகள், கொட்டி கிடக்கும் பூக்கள், ஜென்மமாக ஓடிக்கொண்டிருக்கும் ஓடைகள். ஆனால் இந்த அழகான கிராமத்தில் ஒரு மரபு, காதல் செய்யக்கூடாது. திருமணம் நிச்சயிக்கப்பட்ட பாசத்தில் மட்டுமே நிகழ வேண்டும். மீறினால் மரணம் உறுதி. அதுபோன்ற கிராமத்தில ஒரு நாள் கபிலன் வருகிறான். ஒரு நேர்மையான புத்திசாலியான இளைஞன். டாட் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடித்துவிட்டான். விடுமுறைக்கு தனது அக்கா வீட்டுக்கு வருகிறான். அவளது பெயர் அனிதா. அக்கா வீட்டின் எதிர்ப்புறம் ஒரு வீட்டில் வாழ்கிறாள் காவிரி. அந்த ஊரின் மிக அழகான பெண்களில் ஒருத்தி. மழை கண்ணோட்டம். முதல் பார்வையில் கபிலனின் நெஞ்சில் தாக்கம் ஏற்படுகிறது. காவிரியும் அவனை கவனிக்கிறாள். மெதுவாக கண்ணாடி கண்ணாடியாக காதல் உருவாகிறது. ஆனால் அந்த ஊரில் காதல் என்பது தடை செய்யப்பட்ட பாவம். பாசமுள்ள மனதுடன் உயிரை பறிக்கும் மக்கள், அகமகிழும் உரையாடல்கள். கபிலன்: இது என்ன ஊரடி அக்கா, இங்க காதலிக்க கூடலையாம்? அனிதா: மரபு தம்பி, நம்ம அப்பா அம்மா எல்லாம் இந்த விதியை மீற மாட்டாங்க. மறுநாள் காவிரியுடன் கபிலன்: உன்னை பார்த்த முதல் நாள் இருந்து என் நெஞ்சு நிம்மதியா இல்ல. காவிரி மெல்லிய சிரிப்புடன், நான் கூட நம்ம ஊர மரபுதான் தடையாக இருக்கு. இருவரும் ரகசியமாக சந்திக்கிறார்கள். ஆனால் ஊரார் சந்தேகிக்கிறார்கள். ஒரு நாள் இருவரும் காட்டில் சந்திக்கும்போது ஊர் மக்கள் வந்து பிடிக்கிறார்கள். மின்னல் அதிரடி. ஊர்க்காரர்: இந்த ஊருக்கு விதி இருக்குது, காதல் வேண்டாம். கபிலன் திமிராக, காதல் தான் நம்ம உயிர், இதே காதல் தான் உங்களை நெஞ்சமுள்ளவர்களாக்கும். அவனும் காவிரியும் ஊரிடம் உண்மை பேசுகிறார்கள். அந்த ஊரின் பழமை உணர்வு நம்பிக்கையின் பேரில் ஓர் கொடுமையான கட்டுப்பாடாகிவிட்டது என்பதை உணர வைக்கிறார்கள். நடுவர் வியர்த்து கொண்டே, உண்மையா? நம்ம மரபே நம்ம காதலுக்கு தடையா? ஊர் முதியோர்கள் மனம் மாறுகிறார்கள். மூட நம்பிக்கையை மாற்றிக்கொள்ள உறுதியெடுக்கிறார்கள். கடைசி காட்சி. மழையுடன் கலக்கும் மணவிழா. கபிலனும் காவிரியும் திருமணம் செய்து கொள்கிறார்கள். இறுதிக் குரல் பிஜிஎம் அப்லிஃப்ட். மழை பொழியும் காதல் நிலம், இனிமேல் மரபுகள் அல்ல, மனங்கள் பேசட்டும்.